வாழைக்காய் வறுவல் எப்படின்னு பார்க்கலாமா? 2 வாழைக்காய், 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இதை நல்லா தோல் சீவிட்டு இதை மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா தோல் சீவிடுங்க. இதை மாதிரி தோல் சீவிட்டு தண்ணியில் போட்டு கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ரவுண்ட் ரவுண்டாக இதை மாதிரி மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. மெலிசாக கட் பண்ணி எல்லாத்தையும் தண்ணியில் போட்டுக்கோங்க. தண்ணியில் போட்டு அலசி எடுத்து வச்சுருங்க, இல்லைன்னா கருத்துரும். இதை மாதிரி மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் வெந்துடும். ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றி நம்ம இதை அலசி வச்சுருந்தோம் பாருங்கள், இந்த வாழைக்காயெல்லாம் எடுத்து அதில் போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சம் எண்ணெயில் அப்படியே வதக்குங்க. வதங்கின பிறகு பாதி வெந்துடும். மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள், உப்பு, இப்போ கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலரிட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. உடையாத அளவுக்கு மெதுவாக கலருங்க. இப்போ இது மேலே ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. இப்போ பாருங்கள், வெந்துருச்சு காய், அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. உடையாத வந்திருக்க, மெதுவாக கலர்னா உடையாது. வாழைக்காய் வறுவல் ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வறுவல் சாம்பார் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.